ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். July Motha Rasipalan 2024. Magaram rasi. மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஓரளவு சாதகமாக இருக்கும். வாழ்க்கையில் பல்வேறு பகுதிகளில் நல்ல பலன்களை பெறலாம். இந்த மாதம் உங்கள் நம்பிக்கை வலுவாக இருக்கும் மற்றும் அதன் பலத்தால் நீங்கள் இருப்பீர்கள். அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ள முடியும். சவால்களை ஓரங்கட்டி நல்ல வெற்றியை அடைவீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி பேசினால், உங்கள் ராசியின் அதிபதியான சனி தனது சொந்த ராசியில் இரண்டாம் வீட்டிற்கு பிற்போக்கு நிலையில் இருப்பார். இதன் காரணமாக வானிலை மாற்றங்களால் உங்களுக்கு சிறிய உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். இருப்பினும் பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இல்லை. குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். குடும்பத்தில் உள்ள எந்த ஒரு உறுப்பினரும், குறிப்பாக உங்கள் தாயார் உடல்நலம் மற்றும் நடத்தை தொடர்பான சில பிரச்சனைகள் தொந்தரவு செய்யப்படலாம். எனவே நீங்கள் அவர்களிடம் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். காதல் உறவுகள் சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் காதலில் ஒரு படி முன்னேற வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் திருமண வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலைகள் உருவாகும். இந்த மாதம் தொழில் பார்வையில் இருந்து சாதகமாக இருக்கும். மேலும் உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் பெறுவீர்கள். மேலும் உங்களின் திறமையான வேலை திறன்களில் பலத்தால் உங்கள் பார்வையில் நல்ல சூழ்நிலையை அடைவீர்கள். உங்கள் வியாபாரமும் செழிக்கும். நீங்கள் புதிய அபாயங்களை எடுக்க விரும்புவீர்கள். அதிலிருந்து நீங்கள் பயனடைவீர்கள். சிறு பயணங்கள் மற்றும் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். நீங்கள் வெளிநாடு செல்வதில் வெற்றி பெறலாம் மற்றும் வெளிநாட்டிலிருந்து சில நல்ல செய்திகளை பெறலாம். காதல் மற்றும் திருமண உறவு. நீங்கள் ஒரு காதல் உறவில் இருந்தால் இந்த மாதம் உங்கள் காதல் அதிகரிக்கும் மாதமாக இருக்கும். வியாழன் கிரகம் ஐந்தாவது வீட்டில் தங்கி உங்கள் அன்பை பாதுகாக்கும். அவர்கள் உங்கள் அன்பிற்கு உங்களை பொறுப்பாளியாக்குவார். மேலும் அவர் உங்கள் அன்பில் உண்மை, நேர்மை மற்றும் தூய்மையை அதிகரிக்க முயற்சிப்பார். நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர்கள் உங்களுக்கு சிறந்தவர்கள். அவர்களை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும், அக்கறை கொள்ள வேண்டும் என்ற உணர்வு உங்கள் மனதில் பிறக்கும். இது உங்கள் உறவை மேலும் முதிர்ச்சியடை செய்யும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் நிலைத்திருப்பார். மேலும் சூரியனும் அங்கேயே இருப்பார். இதன் காரணமாக உங்கள் காதலியின் இயல்பில் சில ஈகோ உணர்வுகள் உருவாகக்கூடும். இது நடந்தால் இது உங்கள் இருவருக்கும் இடையே சிறிது நேரம் தகராறு ஏற்படலாம். வியாழன் கிரகம் கட்டுப்பாட்டை எடுக்க முயற்சித்தாலும் இதன் காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவில் சிறிது தூரம் இருக்கலாம். இதை தவிர்க்க முயற்சியுங்கள். குடும்ப உறவுகள். குடும்ப விஷயங்களில் கலவையான பலன்கள் இந்த மாதம் தரும். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி இரண்டாம் வீட்டில் இருப்பார். அதனால் பின்தங்கிய நிலையில் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். நீங்கள் சில வார்த்தைகளை சொல்வீர்கள். அவை தெளிவாகவும் உண்மையாகவும் இருக்கும். ஆனால் அவை கசப்பாக இருக்கும். கசப்பான வார்த்தைகளை யாரும் கேட்க விரும்ப மாட்டார்கள். ஆனால் அந்த வார்த்தைகள் உண்மையானதாக இருந்தாலும் அது குடும்பத்தின் சூழலை கெடுத்துவிடும். பிற்போக்கு சனியின் அம்சம் தனது சொந்த ராசியில் செவ்வாய் இருக்கும் நான்காவது வீட்டில் இருக்கும். இதன் காரணமாக உங்கள் தாயின் ஆரோக்கியத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம். அவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படலாம். அவர்களுடைய நடத்தை எரிச்சலூட்டுவதாகவும் இருக்கலாம். இந்த சூழ்நிலையில் அவர்களை கவனித்து அவர்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். நிலம், சொத்து சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் உங்கள் சொந்த வீட்டை கட்டலாம் அல்லது உங்கள் பழைய வீட்டை புதுப்பிக்கலாம். உங்கள் தாயின் உங்கள் தந்தையின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். மற்றும் மூன்றாம் வீட்டில் ராகு இருப்பதால் உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் பாசம் தொடரும். ஆனால் உங்கள் உடன் பிறந்தவர்கள் சுபமாக இருக்கலாம். அவர்கள் விரும்பியதை எப்போது வேண்டுமானாலும் செய்வார்கள். ஆனால் அவர்கள் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அவர்கள் உங்களுக்கு உருவாக்கப்பட்டவர்கள். நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்தால் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே பாசம் பேணப்படும். உங்களுக்கும் உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இடையே ஒரு நல்ல சமநிலை பராமரிக்கப்படும். குடும்ப வாழ்க்கையில் சில குழப்பங்கள் இருந்தாலும் காதல் நிலைத்திருக்கும். இதன் காரணமாக உங்கள் குடும்ப வாழ்க்கை சுமூகமாக தொடரும். தொழில். இந்த மாதம் உங்கள் தொழில் பார்வையில் சாதகமான பலன்களை காட்டுகிறது. மாத தொடக்கத்தில் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்து உங்களின் 6ஆம் வீட்டில் அமர்வதால் உங்களின் கஷ்டங்கள் குறையும். உங்கள் எதிரிகள் அவ்வப்போது தலையை உயர்த்துவார்கள். ஆனால் செயற்கைக்கோள்களின் கருணையுடன் நீங்கள் அவர்களை நசுக்கி விடுவீர்கள். மேலும் ஒரு அசைவில் கூட அவர்கள் உங்களை காயப்படுத்த விடமாட்டீர்கள். ஆனால் அவர்கள் அதிர்ச்சியும் விரக்தியும் அடைவார்கள். உங்கள் வேலையில் நீங்கள் வலுவாக இருப்பீர்கள். பணியிடத்தில் நீங்கள் ஆதிக்கம் செலுத்துவீர்கள். வேலையில் உங்கள் நிலையை மேம்படுத்திக் கொள்ள முடியும். ஜூலை 7ஆம் தேதி புதன் கிரகம் ஏற்கனவே இருக்கும் உங்கள் 7வது வீட்டிற்கு புதன் நுழைகிறார். ஜூலை 16ஆம் தேதி சூரியனும் இந்த வீட்டிற்கு நுழைகிறார். இது பணியிடத்தில் உங்கள் வேலையை மிகவும் திறமையாக செய்ய உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். உங்களின் அதிகாரம் கூடும். மேலும் வேலையில் பதவி உயர்வுக்கு சில நல்ல ஆதரவையும் பெறலாம். 6ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் 7ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது உங்கள் முயற்சிகளை அதிகரிக்க உதவும். உங்கள் வேலையில் வெற்றி பெற உங்கள் குடும்பத்தினரின் ஆதரவும் உங்களுக்கு உதவும். ஜூலை 19ஆம் தேதி புதன் 8ஆம் வீட்டில் நுழைவதால் கடினமாக உழைப்பதில் கவனம் செலுத்துவீர்கள். கடினமாக உழைக்கும் போது உங்கள் உடலை கவனித்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் கடின உழைப்பு வெற்றி பெறும் மற்றும் வேலையில் உங்கள் நிலை வலுவாக இருக்கும். நிதி. உங்கள் நிதி நிலைமையை பார்த்தால் இந்த மாதம் கலவையான பலன்களை தரும் மாதமாக இருக்கும். மாத தொடக்கத்தில் சனி கிரகம் செவ்வாய் குவிக்கும் வீட்டிற்கு இருப்பதால் செல்வம் குவிவதற்கு முற்றிலும் உதவும். உங்கள் செல்வம் பெருகும். வங்கியில் டெபாசிட் செய்யப்பட்ட பணத்திற்கு நல்ல வட்டி கிடைக்கும், பணமும் கிடைக்கும். வியாழன் கிரகம் ஒரு சிறந்த வீட்டை காட்டும். மேலும் உங்கள் வருமானத்தை அதிகரிக்க நாளுக்கு நாள் பங்களிக்கும். ராகு கிரகம் மூன்றாவது வீட்டில் தங்கியிருப்பதால் வியாபாரத்தில் இடர்பாடுகளை செய்து நல்ல வெற்றியை தரும். செவ்வாய் கிரகம் நான்காவது வீட்டில் அமர்வதால் சொத்துக்களால் லாபம் தரலாம். அதாவது புதிய சொத்து வாங்கலாம். பரிகாரம்: தினமும் விஷ்ணுவை வழிபட வேண்டும். மேலும் அவர்களுடன் லட்சுமி தேவியை வணங்குங்கள். உயர்தர ஸ்ரீ யந்திரம் ஒன்றை நிறுவி அதை தொடர்ந்து வழிபடுங்கள். உங்கள் பாக்கெட்டில் மஞ்சள் நிற கைக்குட்டையை வைத்துக் கொள்ளுங்கள். துர்கா தேவியின் கிருஷ்ண மந்திரத்தை ஜபித்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.